வழிமுறைகளை கடைபிடித்தால் கடவுள் பிரியப்படுவார். நீங்க நினைச்சது நடக்கும். ஆனாலும் நினைச்சது நடக்கும்ன்றது எப்படி சொல்லணும்? உங்களுக்கு தகுந்த தகுதி இருந்தால் கிடைக்கும். திருமணம் எதற்காக செய்யறோம்? இன்னைக்கு எதுக்காக செய்யறோம்? ஆணுக்கு பெண் மேல மோகம், பெண்ணுக்கு ஆண் மேல மோகம். மோகத்தை திருப்திப்படுத்துவதற்கு திருமணம். அதற்கு விட என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு? அதை திருப்திப்படுத்துறதுக்கு திருமணமே தேவையில்லைன்ட்டு மிருகம் மாதிரி வாழ்ந்து கொண்டு. ஆனால் எப்படி இருந்தது? கிருஷ்ணர் வந்து பாகவத புராணத்திலையும் எல்லா புராணங்கள்லையும் நம்மளுடைய அனைத்து விதமான ஆச்சாரியர்களும் எப்படி வாழ்ந்தார்கள்ன்ற வழிமுறை இருக்கே, அதன்படி வாழ்ந்தோம்னா குடும்பம் நல்லபடியா இருக்கும். இல்ல கடவுள்ன்றது எனக்கு வந்து ஒரு show off business.
iTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் salem iskcon கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
Hare Krishna Hare Krishna.
வழிபாடுகள் கடவுளை திருப்திப்படுத்துறதுக்கா மன அமைதிக்கா?
கடவுளை திருப்திப்படுத்தினா மன அமைதி தானா கிடைக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன். எப்படி அப்படின்னா, வழிபாடுகள்ன்றது நான் முன்னாடியே இந்த விஷயம் பேசியிருக்கேன். என்ன பேசியிருக்கேன் அப்படின்னா, வழிபாட்டு முறைகளும் நம்மளுடைய வேத நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்தெந்த மாதிரி வழிபாடுகள் நடத்தணும். இன்னைக்கு அதையும் நம்ம மறந்துட்டோம். என்ன பண்றோம்? நிறைய விஷயங்கள் வந்து சாஸ்திரங்கள்ல ஒவ்வொரு புராணங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தேவதையை திருப்திப்படுத்தணும்னா எப்படி வழிபாடு பண்ணணும். நான் முன்னாடியே சொன்ன இந்த உதாரணம் கூட, அழகான மனைவி கிடைக்கணும் அப்படின்னா பார்வதி தேவியை கும்பிடணும். எப்படி கும்பிடுறது? சாஸ்திரங்கள் வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. எனக்கு வந்து தோல் வியாதி இருக்கு, அந்த தோல் வியாதி போகணும்னா எப்படி யாரை வணங்கணும்? சூரிய தேவனை வணங்கணும். எப்படி வணங்கணும்? வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல, வழிமுறைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, நான் ஒரு மினிஸ்டரை போய் பார்க்கணும். வீட்டில் என்ன பிரச்சனையோ அதற்கு தகுந்த மினிஸ்டர் தான் நான் பார்க்கணும். எங்கள் வீட்டில் லைட் எரியலை, எலக்ட்ரிக் கனெக்ஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த மினிஸ்டர் போய் பார்ப்பீங்க? எலக்ட்ரிசிட்டி போர்டு மினிஸ்டர் போய் பார்ப்பீங்க. நீங்கள் போய் வாட்டர் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா கிடைக்குமா? வேலை நடக்குமா? நடக்காது. அப்போ எந்த மினிஸ்டரை பார்க்கணும்னு நமக்கு தெரியாது, எந்த பிரார்த்தனை பண்ணணும்னு நமக்கு தெரியாது, எப்படி பண்ணணும்னு நமக்கு தெரியாது. பின்ன எப்படி நம்மளுடைய பிரார்த்தனைகள் வேலை செய்யும்? இன்னைக்கு அதான் நடக்குது. மக்கள் சொல்றாங்க, நான் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கேன், 30 வருஷமா கோயிலுக்கு போறேன், 20 வருஷமா கோயிலுக்கு போறேன், தினமும் வியாழக்கிழமை பூஜை செய்யறேன், தினமும் வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை செய்யறேன். நல்லது, நல்ல விஷயம்தான். அது என்ன பண்ணும் அப்படின்னா, வெறும் மன அமைதியை வேணா கொடுக்கும். நான் சொல்ற பாயிண்ட் புரிஞ்சுக்கலாம். நீ கேட்ட கேள்விக்கு இன்னொரு விதமா பதில் சொல்றேன். வெறும் மன அமைதியை வேணா கொடுக்கும். நான் ஆன்மீகவாதி, நான் ரொம்ப நேர்மையா வாழ்ந்து கொண்டிருக்கேன், தினமும் பூஜை செய்யறேன், இது மன அமைதியை வேணா கொடுக்கும். ஆனால் ஸ்ரமகி ஏவ கேவலம் அப்படின்னு பாகவதம் சொல்லுது. ஸ்ரமம் ஏவ கேவலம்னா என்ன? வெறும் சிரமம் தான். நம்ம தமிழ்ல சொல்றோம் தெரியுமா, சிரமம் எடுத்து கொண்டார் அவர். இங்கிருந்து நடைப்பயணம் செய்யறோம், ஏதோ ஒரு கோயில் வேண்டுதலுக்காக. நல்ல விஷயம், பகவானை நோக்கி நடைப்பயணம் செய்து அவருடைய அருளை பெறுவதற்காக போறோம். வழிமுறையா வழிமுறையா இருந்ததுன்னா உங்களுக்கு கிடைக்கும். அப்ளிகேஷன் கரெக்டாக போட்டீங்கன்னா வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கிடைக்கும். அப்ளிகேஷனே போடாம நான் வந்து போய் வாட்டர் மினிஸ்டரை பார்த்துட்டு எனக்கு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கிடைக்கலன்னு சொன்னா என்ன யாரோட தப்பு? இப்போ நம்மளுடைய பிரார்த்தனைகள் எதற்காகன்றதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. மன அமைதிக்கு மட்டும் நாள் ஒரு 4 பேர் 5 பேர் செய்து மன அமைதிக்காக பிரார்த்தனை செய்யலாம், பஜனை செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம், ஒரு வழிமுறை இல்லாமல் செய்யலாம், வழிமுறை ஒரு நல்ல எண்ணங்களோட செய்யலாம், மன அமைதியை வேணா கொடுக்கும். ஆனால் அந்த தேவர்களை திருப்திப்படுத்தாது, பகவானை திருப்திப்படுத்தாது. வழிமுறையை கடைபிடித்தோம்னா திருப்திப்படுத்த முடியும். அதனால தான் அடிக்கடி நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்பாங்க, நல்லா ஒரு பாடல் எழுதியிருக்காரு கிருஷ்ணர் மேலே, அதை நீங்கள் வந்து பாடலாமே. பதில் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்த பாடல்களே 1000 இருக்கு. ஆச்சாரியர்கள்லாம் பகவானே நேரில் வந்திருக்காரு, நேரில் வந்து சொல்லி கொடுத்தது. அவங்கெல்லாம் வந்து என்னன்னா எம்பவர்ட் சோர்ஸ்ன்னு சொல்லுவோம். எம்பவர்ட் சோர்ஸ்னா தெரியுமா? கடவுள் வந்து அவங்களுக்கு தகுந்த ஒரு சக்தியை கொடுத்து அனுப்பிச்சு வச்சார் அவங்கெல்லாம். அவங்க சொன்ன பாடல்களை நம்மளால ஏன் பாட முடியல, நினைக்க முடியல? அதை நினைச்சோம் அப்படின்னா கடவுள் திருப்தி அடைவார். என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு உதாரணம் அழைக்க அடிக்கடி ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லுவார், நம்மளுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லுவார், ஒரு பெரிய செல்வந்தரை போய் பார்க்கணும். செல்வந்தரை பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்றோம்? செல்வந்தருக்கு வீட்டுக்குள்ளேயே போக முடியல, அவரை பார்க்கவே முடியல. ஆனா என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த செல்வந்தருக்கு வீட்டில் ஒரு நாய் இருக்கு. அந்த நாய் மேல ரொம்ப ரொம்ப பாசம் அதிகம். அப்ப என்ன பண்றோம், எப்பயாவது நாய் வெளியில வந்ததுன்னா அந்த நாய்க்கு ஏதாவது பண்றது, அந்த நாய்க்கு ஒரு பிஸ்கட் போடுறது, அந்த நாய்க்கு ஏதாவது பண்றோம். அது செல்வந்தர் பார்க்குறாரு, ஓ இந்த நபர் நம்ம நாய்க்கு ரொம்ப பாசமா இருக்காரு, நீங்க யாரு, வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லுவார். இதே தான் இங்கேயும். என்ன, அந்த கடவுளை நம்மளால் பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியல? நாம அதுக்கு தகுந்த ஒரு தகுதி நமக்கு முதல்ல கிடைக்கல. அந்த தகுதி எப்படி ஏற்படுத்திக்க முடியும்? கடவுள் யார் மேல பிரியப்படுறாரோ அந்த நபருடன் பாசங்களும் இருக்கணும். யார் அந்த நபர்கள்? ஆச்சாரியர்கள், பிரதிநிதிகள், தகுந்த ஆன்மீகவாதிகள். என்ன வார்த்தை? தகுந்த ஆன்மீகவாதிகள். அதுல உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு அவருடைய பிரியப்படுத்த முடியும். வழிமுறைகளை கடைபிடித்தால் கடவுள் பிரியப்படுவார், நீங்க நினைச்சது நடக்கும். ஆனாலும் நினைச்சது நடக்கும்ன்றது எப்படி சொல்லணும்? உங்களுக்கு தகுந்த தகுதி இருந்தால் கிடைக்கும். விதியை மாற்றக்கூடிய சக்தி ஒருத்தட்ட தான் இருக்கு. யார்கிட்ட இருக்கு? அந்த முகுந்தன்னு சொல்லக்கூடிய முக்தியை தரக்கூடிய முகுந்தன்ட்ட மட்டும்தான் இருக்கு. அவர் பிரியப்பட்டால் உங்களுடைய விதியை மாற்றி மாற்றி தர முடியும். அவரை திருப்திப்படுத்துவது எப்படின்றதா சாஸ்திர நூல்கள். அது நமக்கு புரியல அப்படின்னா தகுந்த ஆன்மீகவாதியிடம் சரணடைந்தோம் அப்படின்னால், உண்மையான ஆன்மீகவாதியிடம் சரணடைந்தோம் என்றால் அந்த ஆன்மீகவாதி நான் தான் கடவுள்னு சொல்லவே மாட்டான். அந்த மாதிரி நபர்கிட்ட சரணடைஞ்சோம் அப்படின்னா நமக்கு பகவானை பற்றி திருப்திப்படுத்த முடியும், வழிமுறை தெரியும். அதனால பை ப்ராடக்ட், அதனுடைய பை ப்ராடக்ட் மன அமைதி.
குடும்பமா கடவுளா எது முக்கியம்?
வேத வழிமுறைகள்ல குடும்பம்ன்றதே கடவுளை திருப்திப்படுத்துறதுக்கு தான் இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையை 4 விதமாக பிரிச்சிருக்காங்க. நம்மளுடைய வயோதிகத்துக்கு தகுந்த மாதிரி, ஆன்மீக பாதையில போவதற்கு தகுந்த மாதிரி 4 பாதைகள், அது 4 ஸ்டெப்ஸாக பிரிச்சிருக்கு. ஸ்டெப்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன், ஒரு 4 பிரிவுகளாக இருக்கு. பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, வானப்பிரஸ்தம், சந்நியாசம். கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களே. பிரம்மச்சரிய வாழ்க்கைனா என்ன? ஒரு குருகுலத்தில் போய் ஒரு குருவினுடைய சரணடைந்து அந்த குருவிட்ட போய் என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய ஞானத்தை பரிபிரஷ்னேன சேவையா அவருக்கு சேவை செய்து கற்றுக்கொண்டு தகுந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு வரோம். அப்போ என்ன அர்த்தம்? முதல்ல ஒரு 25 வயசு, 1லேருந்து 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சரிய வாழ்க்கை. ஒரு குறிப்புக்காக சொல்கிறேன், எப்படியும் இருக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுறோம்? கிரகஸ்த வாழ்க்கை. கிரகஸ்த வாழ்க்கைனா என்ன? திருமணம் செய்து கொள்வது. இதுதான் வந்து சராசரி மக்களுடைய இது நிலை. திருமணம் செய்து கொள்வது. திருமணம் எதற்காக செய்கிறோம்? இன்னைக்கு எதுக்காக செய்கிறோம்? ஆணுக்கு பெண் மேல மோகம், பெண்ணுக்கு ஆண் மேல மோகம். மோகத்தை திருப்திப்படுத்துவதற்கு திருமணம். அதற்கு விட என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு? அதை திருப்திப்படுத்துறதுக்கு திருமணமே தேவையில்லைன்ட்டு மிருகம் மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கும். ஆனால் எப்படி இருந்தது? ஆன்மீக வாழ்க்கையில நம்மளுடைய நோக்கம் இருக்கணும். இருந்தாலும் நம்மளுடைய உடல், இந்த உடல் கிடைச்சிருக்கு. இந்த உடல்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, சில இயக்கங்கள் இருக்கும், சில ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை நெறிமுறையுடன் வாழ வேண்டிய வாழ்க்கை தான் கிரகஸ்த வாழ்க்கை. அப்ப சாஸ்திரம் எப்படி சொல்லுது? ஒரு குடும்பமா வந்து ஒன்று சேர்ந்து கணவன் மனைவி குழந்தைகளோட சேர்ந்து அந்த குடும்பத்துல யார் தலைவன்? யார் தலைவன்? கணவன் தலைவன் இல்லை, கடவுள் தான் தலைவன். கடவுள் தான் அந்த வீட்டினுடைய தலைவன். அந்த வீட்டுல எல்லாரும் யாருக்கு சேவை செய்யறாங்க? கடவுளுக்கு. கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா இந்த வாழ்க்கை கடவுளுடைய வாழ்க்கை. அப்ப என்ன பண்றோம்? வேலைக்கு போனா கூட கடவுளுக்கு ஏதாவது செய்து கொண்டு வரோம். அவரை வந்து அலங்காரப்படுத்துறோம், வீட்டுல வச்சு வணங்குறோம், அவருக்கு ஏதாவது நைவேத்தியம் பண்றோம், அந்த பிரசாதமா சாப்பிட்றோம், கோயில்களுக்கு போறோம், அடுத்தவர்களை வீட்டுக்கு கொண்டு வரோம், பஜனை செய்யறோம், அவர்களுக்கு பகவத்கீதையை பற்றி பேசுறோம். அப்ப வெளியில வேலைக்கு போனா கூட, நாம வந்து பௌதிக விஷயங்கள்ல வாழ்ந்தால் கூட எப்படி வாழ்றோம்? கடவுளை ஒட்டிய வாழ்க்கையை வாழ்வதுதான் தெய்வீக கிரகஸ்த வாழ்க்கை. தெய்வீகம் இல்லாத கிரகஸ்த வாழ்க்கைன்றது எப்படி? புலன் திருப்தியான வாழ்க்கை. புலன் திருப்திக்காக ஆணும் பெண்ணும் சேருவது, புலன் திருப்திக்காக ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வது, புலன் திருப்திக்காக வீட்டை கட்டுவது, புலன் திருப்திக்காக ஏசி வைப்பது, புலன் திருப்திக்காக வந்து நல்ல பெட் வைப்பது, புலன் திருப்திக்காக நான் வந்து சந்தோஷமா வாழ்வது, இதெல்லாம் என்ன? தெய்வீகம் இல்லாத கிரகஸ்த வாழ்க்கை. இப்ப நீ கேட்ட கேள்வி என்ன? அப்புறம் என்னது அடுத்தது? வானப்பிரஸ்தம், சந்நியாசம். என்ன பண்றோம்? போதும், கிரகஸ்த வாழ்க்கை எனக்கு போதும், கடவுளை நோக்கி போக வேண்டும் அப்படின்ற ஆர்வம் உள்ளவர் என்ன பண்றார்? 50 வயசுக்கு மேல அந்த குடும்ப வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக விலகி கொண்டு போய் சேரார். அது வானப்பிரஸ்த வாழ்க்கை. அதுக்கப்புறம் சன்னியாச வாழ்க்கை. சன்னியாச வாழ்க்கைக்கு அப்புறம் முழுமையாக அவன் துறந்துடுறான் குடும்ப வாழ்க்கையை. கடவுளே ஒரே கதி நற்கதின்னு சொல்லி அவனுக்கு நோக்கி போறான். அடுத்தவர்களுக்கும் அந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறான். இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்ன? குடும்பம் முக்கியமா கடவுள் முக்கியமா? என்றைக்குமே கடவுள் தான் முக்கியம். கடவுள் முக்கியமாக இருந்தால் குடும்பம் தானாக முக்கியமாக மாறிவிடும். குடும்பமே முக்கியமாக இருந்தால் கடவுளை பற்றி பார்க்கவே மாட்டீர்கள். நீங்கள் பௌதிக வாழ்க்கையோடு நின்று விடுவீர்கள். எனக்கு விஷயம் புரியுதா? என்னன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். வீட்டில் ஒரு மரம் வைக்கிறீங்க. அந்த மரத்தை வளர்க்கணும். என்ன பண்ணுவீங்க? தினமும் போய் தண்ணீர் விடுவீங்க. எங்க போய் தண்ணீர் விடுவீங்க? வேருக்கு தண்ணீர் விடுவோம். ஒவ்வொரு இலைக்கும், ஒவ்வொரு காம்புக்கும், ஒவ்வொரு பழத்துக்கும், ஒவ்வொரு பூவுக்கும் சொட்டு சொட்டா தண்ணி விடுவீங்களா? விட மாட்டோம். ஆணி வேர் இருக்கக்கூடிய வேருக்கு கொண்டு போய் தண்ணீரை விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எங்கே போயிடும்? காம்புக்கு போகும், இலைகளுக்கு போகும், அந்த பிரான்ச்சஸ்க்கு போகும், ஃப்ளவர்ஸுக்கு போகும், ஃப்ரூட்ஸுக்கு போகும், எல்லா இடத்துக்கும் போகும். அதே தான் இதுவும். நாம் எல்லாருக்கும் தலைவன் யாரு? கடவுள். அவரை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு பௌதிக வாழ்க்கை, அவரை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குடும்பம் ஹாப்பியா இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்? கடவுள் இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறோம். அதனாலதான் இன்பம் இல்லை. நீ கேட்ட முன்னாடி கேள்விக்கு பதில், ராமர் இல்லாத ராமராஜ்யம், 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 ராமராஜ்யம் நீ பேசிக்கொண்டிருக்கோம். ஆனா ராமர் மேல நம் நம்பிக்கை இல்லையே. ராமரை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். எப்படி ராமராஜ்யம் வரும்? ராமர் முழுமுதற் கடவுளான்னு நம்ம நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் ராமராஜ்யம் வரும். ஏன்னா ராமருடைய போதனைகளை கடைபிடிப்போம், ராமர் சொன்னதை செய்வோம், ராமர் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்வோம். இதே தான் இங்கேயும் கிருஷ்ணர் வந்து பாகவத புராணத்திலையும் எல்லா புராணங்கள்லையும் நம்மளுடைய அனைத்து விதமான ஆச்சாரியர்களும் எப்படி வாழ்ந்தார்கள்ன்ற வழிமுறை இருக்கே, அதன்படி வாழ்ந்தோம்னா குடும்பம் நல்லபடியா இருக்கும். இல்ல கடவுள்ன்றது எனக்கு வந்து ஒரு show off business. Show off business கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெறும் ஊருக்கு காட்டணும், நான் ஒரு இந்து, நான் வந்து சமயம் சார்ந்த நபர், நான் வந்து கோயில் நிர்வாக அதிகாரி, அல்லது வந்து நான் வந்து இந்த ஊர்ல வந்து மிகச்சிறந்த நபர், நான் வந்து என் சமுதாயத்துல தலைவன். அடுத்தவர்களுக்கு வெறும் காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னைக்குமே வந்து நிம்மதி இருக்காது. பூஜா லாப பிரதிஷ்டா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பூஜானா என்னை எல்லாரும் பூஜை செய்யணும், லாபம்னா எனக்கு லாபம் கிடைக்கணும், பிரதிஷ்டானா என்ன, எனக்கு ஒரு பேர் கிடைக்கணும். இந்த மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கையில நிம்மதியே இருக்குது. அதனால நிம்மதி வேணும்னா கடவுளை நோக்கி வாழக்கூடிய வாழ்க்கை தான் என்றுமே நிம்மதி, நிரந்தரமான நிம்மதி. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு தற்காலிகமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சாப்பல சுகம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. சப்பல சுகம்னா என்னன்னா, சுகம் இப்படி இருக்கும், அடுத்த நொடிச்சதுக்கு அப்புறம் சுகம் இல்லை. நீங்க பார்க்கிறோமா இல்லையா? காதல் திருமணம் நடக்குது, ரொம்ப ரொம்ப காதலிச்சு திருமணம் பண்றாங்க.
இன்னைக்கு தரவுகளின்படி இந்தியாவில் டிவோர்ஸ் யாருக்கு அதிகமாகுது?
காதல் திருமணம்.
ஏன் அதிகமாகணும்? ரெண்டு பேரும் நல்லா தெரியும், ஒருத்தர் ஒருத்தரை பழகிருக்கீங்க, நிறைய நாட்கள் வாழ்ந்திருக்கீங்க. ஏன் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள வேற்றுமை வருது? என்ன காரணம்? என்ன காரணம்னா, பௌதிக வாழ்க்கை புலன் திருப்திக்காக ஒன்று சேர்ந்தோம், புலன் திருப்தி முடிஞ்சு போச்சு, அந்த நபர் எனக்கு தேவையில்லை, அதனால அவரை விட்டெறிஞ்சிருவோம். இதுதான் விஷயம். குழந்தையை பெற்றாச்சு, குழந்தை எனக்கு இப்போ தேவையில்லை, அவனை வந்து எங்கேயாவது ஸ்கூலில் சேர்த்துருவோம், எங்கேயாவது சேர்த்துருவோம். என்னுடைய தந்தை தாய் எனக்கு தேவையில்லை, வயதாகி போச்சு, அவங்கள ஓல்டேஜ் ஹோமில் சேர்த்துருவோம். என்னுடைய புலன் திருப்தி முடிந்தால் எல்லாரும் என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரை தூக்கி எறிகிற மாதிரி எரிஞ்சிடுறோம். அதில் நிம்மதி கிடைக்காது. நிம்மதின்றது எப்படின்னா, சமுதாயத்தோடு, குடும்பத்தோடு, உறவினர்களோடு, எல்லா மக்களோடு, ஜாதி மதம் பார்க்காமல் எல்லாரையும் கிருஷ்ணருடைய பகவானினுடைய சேவையில் ஈடுபடுத்தி நாமும் ஈடுபட்டு ஒரு அன்பான வாழ்க்கையை வாழ்வதனால நிம்மதியும் கிடைக்கும், வாழ்க்கையில வெற்றியும் கிடைக்கும்.
ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளித்ததற்கு நன்றி சார்.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.